வணக்கம். இலங்கையில் சிறுவர்களை, அதாவது 18 வயசுக்கு குறைந்த சிறுவர்களை காணொளிகளில் வந்து காட்டுவது வந்து இலங்கையினுடைய சட்டத்திற்கு முரணானது. அதிலும் குறிப்பாக 12 வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களை பெற்றோர்களை வந்து காணொளிகளில் காட்ட முடியாது. இப்படியான சட்டங்கள் இலங்கையில் இருக்கின்றது. அந்த வகையில் இந்த உதவி என்ற பெயரில் யாராவது, அது யூடியூப் தளமாக இருக்கட்டும், முகநூலாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் டிக்டாக்காக இருக்கட்டும், எது எது வேண்டாலும் சிறுவர்களுடைய விருப்பத்திலும் சரி விருப்பம் இல்லாமலும் சரி யாராவது காணொளிகளை வெளியிட்டால் அது இலங்கையினுடைய சட்டத்துக்கு எதிரானது, சட்ட விரோதமான ஒரு செயல். அது மட்டுமல்ல, இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவிலையும் வந்து சிறப்பான ஒரு சட்டம் இருக்கின்றது. அது மனித உரிமையை மீறுகின்ற செயல் என்று சொல்லப்படுகின்றது. அந்த வகையில் இனிமேல் இந்த சமூக வலைத்தளங்களில் யாராவது சிறுவர்களுடைய, அதாவது குறிப்பாக 18 வயதுக்கு குறைந்த சிறுவர்களுடைய காணொளிகள், மிக முக்கியமாக இந்த உதவி என்ற பெயரில் சிறுவர்களை வந்து இந்த காணொளிகளில் காட்டி ஏதாவது ஒரு காணொளி இருந்தால் உடனடியாக நீங்கள் மனித உரிமை ஆணைக்குழுக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இலங்கையினுடைய சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு அமைச்சு அல்லது சிறுவர் அல்லது பெண்கள் பாதுகாப்பு அமைச்சினுடைய விசேட காவல்துறைக்கும் நீங்கள் அறிவிக்க முடியும். இல்லைன்னு சொன்னால் நீங்கள் சிஐடி, அதாவது இலங்கையினுடைய சிஐடி பிரிவுக்கும் வந்து நீங்கள் இதை அறிவிக்க முடியும். உங்களுக்கு வந்து இது அறிவிக்கிறது ஏதாவது சிக்கல் இருப்பின் அல்லது உங்களுக்கு அதில் ஏதாவது செய்ய முடியாமல் இருப்பின் நீங்கள் அந்த காணொளியை நீங்கள் எனக்கு அனுப்பினால் நான் உடனடியாக அதை வந்து தகுந்த இடத்துக்கு அனுப்பி வைப்பேன். மிக முக்கியமாக இந்த உதவி என்ற பெயரில் பெண்களையும், அதாவது பெண்களையும் வந்து நீங்கள் காணொளி எடுக்க முடியாது. அதுக்கு வந்து இலங்கை சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு அமைச்சு வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும். ஏதாவது ஒரு காணொளி நீங்கள் அவர்களுடைய வறுமையை பயன்படுத்தி நீங்கள் ஒரு காணொளியை எடுப்பது வந்து சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு அமைச்சில் வந்து கவனத்துக்கு எடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இது வந்து வெளியிடக்கூடிய அனைத்து யூடியூபர்ஸ் அல்லது இந்த உதவி என்ற பேரில் செய்யக்கூடிய அனைத்து சமூக, என்ன சொல்கிறது, ஆர்வலர்கள் அல்லது சமூக சேவை செய்யக்கூடியவர்கள் எல்லோருக்கும் ஒரு கவனத்தில் நான் இதை கொண்டு வரேன். அதை விட சாதாரண பொதுமக்கள் நீங்கள் யாராவது சிறுவர்களுடைய ஏதாவது ஒரு உதவி சம்பந்தமான ஒரு காணொளியோ அல்லது அந்த சிறுவர்களுடைய உரிமையை மீறக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய ஏதாவது காணொளி அல்லது பெண்களோடு பெண்களை வந்து அவர்களுடைய வறுமை அல்லது ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுடைய அந்த பலவீனத்தை பயன்படுத்தி எடுத்து எடுத்து போடக்கூடிய காணொளிகளை கண்டால் உடனடியாக அனுப்பி வையுங்கள். இதில் வந்து மேலே போட்டிருக்கக்கூடிய இந்த இலக்கம் வந்து மனித உரிமையினுடைய தொலைபேசி இலக்கமும் மின்னஞ்சல் முகவரியும், அதற்கு அடுத்ததாக என்னுடைய மின்னஞ்சல் முகவரியும் இதில் நான் இணைத்திருக்கின்றேன். நீங்கள் உங்களுக்கு தெரிந்த விடயத்தை உடனடியாக அனுப்பி வையுங்கள். நான் தகுந்த திணைக்களங்களுக்கும் அமைப்புகளுக்கும் வந்து முக்கியமாக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு இது சம்பந்தமாக காணொளிகளை வந்து நீங்கள் அனுப்பிங்கன்னு சொன்னால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கும். நன்றி.